ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நோபல் பரிசு 2025ல யாரெல்லாம் வாங்கினாங்க, என்ன ரீசனுக்காக வாங்கினாங்க, அவங்க எந்த கண்ட்ரியை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நோபல் பரிசு அப்படின்னா என்ன அப்படின்னா, நோபல் பரிசு என்பது உலகின் மிக உயர்ந்த விருதுகளில் ஒன்றாகும். இது 1901 முதல் வழங்கப்படுகிறது. நோபல் பரிசு இந்த விருதை வந்து உருவாக்கியவர் ஆல்பிரட் நோபல். இவர் வந்து ஸ்வீடன் நாட்டில் பிறந்த விஞ்ஞானி. இவரோட ஃபேமஸான கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னா டைனமேட். நோபல் பரிசோட கேட்டகரிஸ் என்னலாங்கிறத பார்க்கலாம். மொத்தம் வந்து 6 பிரிவுகள் வந்து உள்ளன. ஃபஸ்ட்டு வந்து இயற்பியல், செகண்ட் வந்து வேதியியல், தேர்ட் வந்து உடலியல் மருத்துவம், ஃபோர்த் இலக்கியம், ஃபிஃப்த் அமைதி, சிக்ஸ்த்து பொருளாதாரம். இயற்பியலில் வந்து யாரெல்லாம் நோபல் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னா John M Martinis, Michel H Devoret, John Clarke. இவங்க எந்த கண்ட்ரியில் சேர்ந்தவங்க அப்படின்னா அமெரிக்கா அண்ட் ஐரோப்பா. என்ன ரீசன் அப்படின்னா மின் சுற்றுகளில் எலக்ட்ரிக் சர்க்யூட்ஸ் காணப்படும் குவாண்டம் டனலிங் மற்றும் எனர்ஜி குவான்டிசேஷன் பற்றிய ஆராய்ச்சி. Next chemistry, Susumu Kitagawa, Richard Ramsden, Omar Yaghi. இவங்க எந்த கண்ட்ரியை சேர்ந்தவங்க அப்படின்னா they are from Japan, Australia and America. என்ன ரீசன் அப்படின்னா மெட்டல் ஆர்கானிக் ஃப்ரேம்ஒர்க்ஸ் எனப்படும் புதிய வாயு உறிஞ்சும் மூலக்கூறு அமைப்புகளை உருவாக்கியதற்காக. இலக்கியம் லிட்ரேச்சர், லாஸ்லோ கிராஸ்னஹோர்ஹாய், ஹங்கேரி. அழிவின் நடுவிலும் கலைக்கான நம்பிக்கையை வெளிப்படுத்தும் அவரது ஆழமான இலக்கிய படைப்புகளுக்கான நோபல் பரிசு பெற்றார். நெக்ஸ்ட் அமைதிக்கான நோபல் பரிசு மரியா கொரினா மச்சாடோ, வெனிசுலா உங்களோட கண்ட்ரி. ரீசன் என்ன அப்படின்னா வெனிசுலாவில் ஜனநாயக உரிமைகளுக்காகவும் அமைதியான ஆட்சி மாற்றத்திற்காகவும் செய்த போராட்டத்திற்காக பெற்றார். நெக்ஸ்ட்டு வந்து பொருளாதாரம், எக்கனாமிக் சயின்சஸ். இதில் வந்து யாரெல்லாம் பெற்றாங்க அப்படின்னா Joel Mokyr, Philip Aghion, Peter Howitt. They are from America, France and Canada. Creative destruction மற்றும் புதுமை வழி பொருளாதார வளர்ச்சி குறித்து மேற்கொண்ட முக்கிய ஆய்விற்காக பெற்றார்கள்.
நெக்ஸ்ட் உடலியல் மருத்துவம் Mary Brunkow, Fred Ramsdell, Shimon Sakaguchi, America and Japan. Reason for மனித உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு அமைப்பு தன்னைத்தானே தாக்காமல் இருப்பதற்காக ரெகுலேட்டரி டி செல்ஸ் பற்றிய முக்கிய கண்டுபிடிப்பு. ஸோ ஒவ்வொருத்தரையும் பற்றி லைன் பை லைனாக ரீட் பண்ணி படிங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் நேம் இருக்கும். பைக்காட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். க்ளூ வேர்டு யூஸ் பண்ணி படிங்க, ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம். இதை பற்றி ரெண்டு குவிஸ் என்ன இருக்குங்கிறத வந்து பார்க்கலாம்.
First question is
இந்தியாவில் முதல் நோபல் பரிசு பெற்றவர்? Option A Rabindranath Tagore, option B Kailash Satyamurthy. The second question is Sir C.V. Raman எந்த துறையில் நோபல் பரிசு பெற்றார்? பொருளாதாரம் அல்லது இயற்பியல்? இதுக்குரிய ஆன்சரை வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஆன்சர் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து வரும். செக் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.
பண்ணுங்க.
Thank you.